அவர் இரண்டு கேள்வி கேட்டிருக்கிறாரு முதலாவது கேள்வி நம்ம தொழுகையில ரூல இது ஓதுங்க சைதா இது ஓதுங்க என்றெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த இது ஒவ்வொரு ஓதுறதோட நம்ம சில துவாக்களையும் அதில் செய்து கொள்ளலாமா அப்படிங்கிறது முதலாவது கேள்வி இரண்டாவது கேள்வி என்னன்னு ஒரு தொழுகைக்கு செய்த உழுவை கொண்டு இன்னொரு தொழுகையை தொழலாமா அது ஒவ்வொரு தொழிலையும் தனித்தனியா உழவு செய்யணுமா இந்த ரெண்டு கேள்விகளை கேட்டிருக்காங்க முதலாவது கேள்வியை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் சரலா இருக்கிறாங்க சல்லூ கமார் ஆயிசு மணி முசல்லி என்னை எவ்வாறு நீங்கள் துளக்க வேண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் சொல்ல வேண்டும் உங்க தொழுவதாக இருந்தால் நபிகள் நாயகம் சரலா வயசல் அவர்கள் அதுக்கு நம்ம செயல் விளக்கம் அதன் அடிப்படையில் என்னென்ன நேரத்தில் என்னென்ன ஓதுனாங்களோ அதைத்தான் நம்ம ஓதனே தவிர அது இல்லாத ஒன்றை நம்ம ஓதுவதாக இருந்தால் ஓதலாம் எப்ப ஓதலாம்னு கேட்டா அவங்க வாயால் ஒரு பர்மிஷன் கொடுத்துருக்கணும் அவங்க செஞ்சு காட்டுனது தான் செய்யணும் செஞ்சு காட்டினதுக்கு மேலே ஒன்று செய்வதாக இருந்தால் அல்லது மாற்றி ஒன்று செய்வதாக இருந்தால் அல்லது சேர்த்து ஒன்று செய்வதாக இருந்தால் அது என்ன வேணும் கேட்டா தெளிவான ஆதாரம் இருக்க வேண்டும் அப்ப வந்து இப்ப தொகுதியில தக்கீடு கட்டி நிற்கிறோம் நின்ற உடனே அதுல ஓத வேண்டியது ஒன்னு கற்று தந்துட்டாங்க பஞ்சரத்து ஓதனா அல்லா முபாயிது பைனி பைனா கத்தாயா என்கிற சூறா ஓதனா அப்புறம் அலகம் சூறா ஓதி அப்புறம் ஒரு சூறா ஓதி அரு செய்ய வேண்டும் இது வந்து நிக்க வேண்டிய விஷயம் போயிட்டோம்னா அந்த கேள்வி கேட்ட சகோதரரை சொன்னபடி சுகு அறியும் வர வேண்டும் இது வந்து நமக்கு சொல்லி தந்த விஷயம் சரிதாவுக்கு போனிருச்சு அமைச்சு சொல்லணும் இதுவும் ஒரு சொல்லி தந்த ஒரு விஷயம் அதே மாதிரி சைதாவுக்கு போனோம்னு சொன்னா சுகு நிரப்பியல் சொல்ல வேண்டும் இதுவும் ஒரு சொல்லி தந்த ஒரு விஷயம் அது மாதிரி எந்திரிச்சு ரெண்டு இருப்பு நடுவுல இறப்பியல் பிள்ளை இறப்பிய பிள்ளை என்ற நிச்சயமே ஒரு சைஜி அவுக்கும் அடுத்த சைடாவுக்கும் இடையில உள்ள சின்ன இருப்பு இருக்குல்ல அந்த இருப்பில் ரத்திய சொர்களை ரத்திய மன்னிப்பாயாக மின்னப்பாயாகி அதை கொள்ள வேண்டும் அட்டையாத்தில் உட்கார்ந்து பிறகு அட்டை இல்லாய்ந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த அட்டை யாத்து அதுக்கப்புறம் உதக்கூடிய தளவாசு அதுக்கப்புறம் துவாக்கள் ஆதாரப்பூர்வமான துவாக்கள் இருக்கிறது அது என்ன ஒன்றையாவது ஒதுக்கணும் இதில் பொருளாக இருக்கணும் கண்டு வந்திருக்கிறாங்க இதை நம்ம இதுல எந்த சேஞ்சும் பண்ணக்கூடாது

நீ ஒரு அதிக பண்ற அல்லாவுக்கு பாடங்களை கொடுக்குற அல்லது பார்க்கற என்ற ஒரு அர்த்தம் அடங்கி இருக்கிற செயலாக ஆகிவிடும் அதனால தொழுகையில என்னென்ன இடத்தில் என்னென்ன ஊர்வதற்கு ஆதாரம் இருக்கிறதோ அவைகளை தவிர வேலை ஒன்றை ஓதுவே கூடாது ஆனால் இரண்டு இடங்கள்ல மூன்று இடங்கள் என்று வைத்துக் கொள்ளலாம் மூன்று இடங்கள்ல நமக்கு வந்து வேறு ஓதுவதற்கு அனுமதி இருக்கிறது இடங்கள்ல ஓடுவதற்கு எந்த ரசத்தவர்கள் என்னைய பார்த்து என்று சொன்னாங்களோ அவங்களே வந்து விதிவிலக்காக வந்து சலுகை வந்திருக்கிறார்கள் அது என்ன சலுகை என்று கேட்டால் சஜிதா சஜிதாவது சுபாணியல் அதெல்லாம் ஓதிப்பீங்க ஓதி முடிச்ச பிறகு உங்களுக்கு இறைவன் நிறைய கோரிக்கைகள்லாம் வைக்க வேண்டியதுன்னு வைங்க இது ஜமாத்து கொடுமையில சாட்சியப்படாது செய்யவும் கூடாது ஏன்னு கேட்டா ஜமாத் தொழில் சாட்டா சொல்லுவா சொல்ல மாட்டாங்க ஏன்னா ஜமாத்து கொடுமை கூட்டாக சொல்லும் பொழுது நோயாளிகள் இருப்பார்கள் பலவீனர்கள் இருப்பார்கள் பெண்கள் இருப்பார்கள் ஒரு அவசர வேலைக்கு போகக்கூடியவங்க ஜமாத்துல இருப்பான் இவங்க ஒன்றரை மணி நேரம் டெய்லி வைங்க அவன் தொழிலை திட்டே இருப்பான் மனசுல அது வந்து எனக்கு வராது இப்படி முகதையில் செஞ்சு செஞ்ச பொழுது சத்தான வன்பையாமோ ஆள் முகாதை நீ என்னை பழக்கம் பண்ணுறியா செல்லும் அவர்கள் அவரை கண்டித்து வந்தாங்க அதனால் கூட்டாக சொல்லவும் பொழுது எல்லாம் நீங்கள் இந்த சஜிலாவோட வீட்டு நீங்கள் வாழ மணி நேரம் துவைச்சிட்டுலாம் இருக்கக்கூடாது நீங்களும் தனியாக ஜமாத்தை விட்டுட்டு லேட்டா வர்றீங்க சரலை தனியா சொல்லுவீங்க அல்லது பகையலுக்குள்ளே சொன்ன நீங்க என்ன செய்கிறீங்க தனியா சொல்லுவீங்க இரவு தொழுகை எடுத்து சொல்லுவீங்க இந்த மாதிரி ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவர்கள் சொல்லும் பொழுது சஜிதாவில் நம்ம ஓட வேண்டியது இருக்கிற முடிச்சு விட்டு அல்லாட்டுவாசிக்கலாம் அப்துல் ஒவ்வொரு அடியான் அல்லாவுக்கும் தொழுகையில நெருக்கமாவான் அந்த தொழுகையிலேயே அல்லாவுக்கும் ரொம்ப அவன் நெருக்கமாவது என்ன என்று சொன்னால் அவன் சஜிதாவில் கிடக்கும் பொழுதுதான் அல்லாவுக்கும் ரொம்ப ஒருத்தர் நறுக்கிறது இது நிக்கும் போதும் எல்லாருக்கும் நறுக்குமாதிரி தான் இருக்கிறான் இருந்தாலும் முழுச பணிகளை குளியும் போது பாதிதான் மணி குனி நெத்தியும் நிலத்துல தான் இந்த அல்லாவுக்கு இருக்கிற அர்த்தம் வந்து பெறுது நீ தான் மகா பெரியவன் நான் மகா சின்னவன் மண்டைய குனி தரையில வச்சுக்கிட்டேன் இதுதான் என்னுடைய தரம் நீ எல்லாத்துக்கும் பெரியவன் அப்படி நிக்கும்போது அஞ்சடிக்கு மேல வந்தது தலை அந்த மாதிரி மண்ணில இருந்து அந்த மாதிரி வராம நித்தியமொழி கீழே வைக்கும் பொழுது அவங்க எவ்வளவு காட்டுறோமோ அவர்களுக்கு அல்லாவுக்கு நெருக்கமாகி விடலாம் அல்லா ஒரு நெருக்கமாக இருக்கக்கூடியது வந்து சரிதாவுல இருக்கும் பொழுதுதான் அதனால பக்திரூபி துவா சரிதாவுல துவாக்களை அதிகப்படுத்துங்கள் உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு ரொம்ப தகுதியானது நெருக்கமான ஒரு இடத்துல இருந்து கொண்டு கேட்டா கண்டிப்பா அல்ல என்ன செய்வாத நிறைய வெற்றி தருவான் அப்ப இந்த சஜிதாவுல நீங்க சுபானவன் சொல்லி முடித்து விட்டு தனியா தனி சஜிதா செய்யக்கூடாது துறைக்கு உள்ள உள்ள சஜிதா சொல்லி முடித்து விட்டு உங்களுக்கு நேரம் இருந்து பெரிய கோரிக்கை இருக்குமே ஆனால் நீங்க என்ன செய்யலாம் சஜிதாவுல கிடந்துகிட்டு கையேந்தி கேட்பதை விட சஜிதாவுல கை பரண்டி போட்டு கேட்பது இருக்கிறது அது கூடுதல் பணியா இருக்கிற காரணத்தினால இது அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு பிடிக்கும் என்றால் அவன் ஏத்துக்கிடுவான் அவன் அது அல்லாவுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கான் அப்படின்னு ரசூல் சொல்லா சொல்ல செஞ்சிருக்கிறாங்க பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்ப சைதாவும் ஓதிக்கொள்ளலாம் அதே மாதிரி வந்து அத்தகையாத்துல இருக்கிறவங்கள அத்தகையாத்துல உட்காந்து அத்தகையாத்து ஓதி அல்லா முசல் ஏலா முகமது ஓதி அல்லா முகமது லீமா கத்தம் இந்த மாதிரி அல்லா மீன் அவங்க பிடிக்க அந்த துவாக்கள் ஏதாவது ஓதி முடித்து விட்டு அப்புறம் நமக்கு எத்தனை கோரிக்கைகள்லாம் இருக்கும் அப்ப அந்த மாதிரி கோரிக்கைகளை சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அத்தியாயத்துல இருந்து உண்டே நம்ம என்ன செய்யலாம் கேட்கலாம் ஏன் கேட்கலாம்னு சொல்றோம் இருந்து ரசூல் சிலாசல பர்மிஷன் கொடுக்குறாங்க எப்படி கொடுக்குறாங்க சும்மையத்தை கையறந்துதல் மசி மாயசா இதன் பிறகு இதன் பிறகுனா நம்ம முதல் நம்ம அத்தியாயத்து செலவாக்கு துவா இதெல்லாம் ஓடி முடித்த பிறகு அவன் விரும்பியது அதான் ஒரு சில கேட்கட்டும் அத்தியாயத்துல விரும்பியதை கேட்கட்டும் என்று தொழுகை நான் முடிந்துவிட்டு உட்கார்ந்து துவா செய்து கொண்டு இருப்பதை விட துறவிக்கு உள்ளேயே இருந்து கொண்டு துவா செய்வதற்கு அது கூடுதல் சிறந்தது அதுல தேவ்டிங் கேட்கலாம் கையெந்தி கேட்கலாம் கையெழுத்தி கேட்கறதை விட அத்தையத்தில் இருந்து கொண்டு அல்ல அவர்களை துவா இருக்கிறது அது ரொம்ப நல்லது நம்ம தமிழ் மொழியில கூட சேரணும் ஏன்னு கேட்டால் அவன் விரும்பியதே கேட்கட்டும் விரும்பியதுனால அவன் பாசையில கேட்கலான்னு அர்த்தம் அவன் விரும்பியது நம்ம இன்னும் அருகே கேட்க முடியுமா அப்ப நமக்கு விருப்பங்கள் கேள்வி அரபிக்கு ஒரு நியாயம் நமக்கு ஒரு போயிடும் அதனால விரும்பியதை கேள்வி என்று சொன்னாலேயே நம்ம நம்ம பாசையில கேட்டுக்கொள்ளலாம் இந்த ரெண்டு வந்து ஸ்பெஷல் அனுமதி உள்ளது அதே மாதிரி வந்து குணூத்து என்ற ஒரு கூட இருந்து எழுந்த பிறகு குணூத்து என்ற ஒரு துவா அதாவது ஒரு பொது நன்மைக்காக வேண்டி அல்லது ஒரு வித்தர்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு துவா ஓதுறது கற்று துவா விட்டுருங்க அது மாதிரி இல்லாம ஒரு நோம்பு எழுதுமலை முஸ்லிம்களுக்கு ஒரு நெருக்கடி சோதனை வரும் பொழுது அந்த துன்பத்திலிருந்து விடுவிக்க கோரி குவா செய்வதற்கும் ரசூல் சொல்லா ஆலோசனை வழிகாட்டி இருக்கிறாங்க ரசூல் சொல்லா ஆலோசனம் அவர்கள் வந்து அவங்களுடைய தோழர்களை சில பேர் கொண்ட பொழுது அவங்க ஒரு பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம் இதுக்கு பர்மிஷன் இருக்கிற மூணு தவிர வேற எந்த ஒரு இடத்துலையும் நீங்களா செய்யக்கூடாது நிற்கிறது தசதி ஹிந்துவான சொல்லி துறைக்கு உள்ளே முளைத்து விடக்கூடாது இது வந்து முதல் கேள்விக்குரிய பதில் கேள்வி என்ன கேட்கிறாங்க இப்போ ஒவ்வொரு வருஷத்துக்கும் பிரான்சை பொறுத்த வரைக்கும் அரசர் மதுரை துளையில கூடிய இடைப்பட்ட நேரங்கள் வந்து நம்ம குறைவாக இருக்கிறது லோகத்தில் அசர் மேல வந்துடும் அசுக்கு முடிச்சோம் மதுரை நேரம் வந்துடும் இந்த மாதிரி இருக்கும்போது போது லோகருக்கு செஞ்ச உணவு அசலுக்கு இருக்கும் அசுக்கு செஞ்ச உணவு மதுரைக்குள்ள இருக்கும் அப்ப வந்து நம்ம மகளிருக்கு வந்தோம் ஒழுங்கு செய்யணுமா அல்லது நம்ம அசருக்கு செய்த உழுவை கொண்டே மதுரை தொழுதலாம் அவர் கேட்கிறார் இதை பொறுத்த வரைக்கும் இது நேரடியாகவே நமக்கு ஹதீஸ்ல ஆதாரம் உள்ள ஒரு சட்டம் இது நேரடியாக என்ன இருக்குன்னு கேட்டா ஒரு உழுவை கொண்டு எத்தனை தொழுகை வேண்டாலும் நீங்க தொழுது கொள்ளலாம் ரசூல் கல்லா சொல்ல காலத்தில் நாங்கள் அப்படித்தான் தொழுது கொள்வோம் அதாவது நீங்க ஷார்ட் டைம் தான் நீங்க சொல்றீங்க ஷார்ட் டைம்ல லாங் டைம் ஆகுதான் கூட கூடும் நீங்க ரொம்ப தொழில் செஞ்சீங்க நோக்கத்தில் வந்து உழவு செய்து முடித்து தொழுந்தீங்க அதற்கு பிறகு நீங்க சிறுநீர் கழிக்கல காத்து போகவில்லை பொருளை முடிக்கக்கூடிய காரியம் எதுவுமே நடக்கவில்லை அப்படி ரொம்ப அசர் வந்து விட்டது அந்த உழவு என்ன செய்யலாம் ரொம்ப நேரம் ஆனாலும் சொல்லலாம் மூன்று மணி நேரம் டைம் கழிச்சாலும் பரவாயில்லை உழவு நீங்க இருந்தால் அந்த உழவை கொண்டு அசர் தொழுவலாம் அசர் தொழுது முடிச்சிட்டு நீங்க உழவு நீங்கக்கூடிய காரியம் மட்டும் இருந்து நடக்கவே இல்லை அப்படின்னு சொன்னால் மகளிர் போறது அதுக்கு ஒரு மூணு மணி நேரம் டைம் இருக்கும் அது வரைக்கும் நீங்க அப்படி என்ன செய்யலாம் அப்படியே அதே உடனே அதுக்கு ஒரு தனியாக அவ்வளவு செய்ய தேவையில்லை அதே உடல் போதுமானது அதாவது ஒரு நீங்க விட்டா தான் உடல் செய்யணும் கூட எப்படி மார்க்கும் இருக்கிறது அந்த வந்து நடக்காத வரைக்கும் ஒரு உழவை கொண்டு உங்களுக்கு சாத்தியப்படாத மனிதனுக்கு இப்போ பேசிக்கு பத்து நாளைக்கு உங்களுக்கு உழு முறியல் என்று சொன்ன தூங்கவே இல்லை மழைதான் கிடைக்கவே இல்லை காற்று போகவே இல்லை இந்த மாதிரி இருந்தால் ஒரு உழவுக்கு நான் பயன் ஐம்பது தொழுவை தொழில் பண்ணலாம் தப்பே கிடையாது அது இல்ல ஒரு மனிதன் என்ன மணி இருந்தாலும் ஒரு மூணு வேலை நாலு வேலை மூணு வரைக்கும் வேண்டாம் செய்யலாம் முழு நீங்காமல் இருப்பானே தவிர அப்படி இருக்க முடியாது ஆனா அப்படி இருக்க சட்டம் என்ன எவ்வளவு முழு நீங்க அவசியம் இல்லை அதனால பிரான்சா இருந்தாலும் சரி இந்தியாவில இருந்தாலும் சரி ஒவ்வொரு தொழுகைக்கும் உழவு செய்ய வேண்டும் என்று மாசத்துல இல்ல கட்டாயம் கிடையாது ஒரு இது உங்களுக்கு என்ன இருக்கும் தலைப்பே இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு பல தொழகை பொருள் அப்படின்னு அனுப்பிச்செல்லாம் நீங்க பார்த்து நினைக்கிறான்